Welcome to N C E R T math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல இருக்கக்கூடிய ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸையும் நியரஸ்ட் டென்ஸையும் நீங்கள் இதே மாதிரியான ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்து காமிங்க. எது வந்து நம்மளோட துல்லியமான ஒரு விடைக்கு பக்கமாக ரொம்ப அருகில் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாமா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நானூற்றி முப்பத்தி ஒம்போதையும் முந்நூற்றி முந்நூற்றி நாலையும் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபதையும் நம்ம கூட்டணும். அதுவும் நம்ம தோராயமான ஒரு கணக்கோட நம்ம சுட் சுற்றி வந்து அந்த எண்களை சுற்றி வச்சு நம்ம கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நூறுக்கும் ஹண்ட்ரட்ஸ்க்கு நியரஸ்ட்டாகவும் டென்ஸுக்கு நியரஸ்ட்டாகவும் இதே இதே கால்குலேஷன் போட்டுட்டு எந்த விடை வந்து ரொம்ப எக்ஸாக்டாக துல்லியமான விடைக்கு மிக அருகில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி எழுதணும். புரியுதுங்களா? கணக்கு என்னென்னா நானூற்றி முப்பத்தி ஒம்பது, இதுக்கு நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ், இது பக்கமாக இருக்கக்கூடிய நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் என்ன? இன்னும் இல்லை, நானூறு தான். அடுத்த எண் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு, இதோட நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் என்ன? முந்நூறு. சரிங்களா? அடுத்த எண் என்ன? நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, இதுக்கு நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ் என்ன? நாலாயிரத்தி முந்நூறு இருக்குங்களா? இது மூணையும் இப்போ நம்ம கூட்டணும். இப்போ கூட்டலாமா? நானூறையும் முந்நூறையும் கூட்டினா என்ன வரும்? இப்போது எழுநூறு, எழுநூறையும் நா நாலாயிரத்தி முந்நூறையும் கூட்டினா என்ன வரும்? ஐயாயிரம். இப்போ நம்ம கௌபாய் என்ன பண்ணிட்டாரு? நம்மளோட விடையை ஈஸியாக மாற்றி கொடுத்துட்டாரு, ஐயாயிரம்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? இப்போது இது வந்து நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸுக்கு. இப்போ நியரஸ்ட் டென்ஸுக்கு போகலாம். சரிங்களா? இதே எண் தான் நான் நானூற்றி முப்பத்தி ஒம்பது. நியரஸ்ட் டென்ஸ் என்ன? நானூற்றி நாற்பது. சரிங்களா? அப்போ அதை எழுதி வச்சுக்கோங்க. முந்நூற்றி முப்பத்தி நாலு, இதுக்கு நியரஸ்ட் டென்ஸ் என்ன? முந்நூற்றி முப்பது இல்லைங்களா? அதையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்த எண் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, இதுக்கு நியரஸ்ட் டென்ஸ் என்ன? அதே நம்பர் தான், நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது தான். சரிங்களா? இப்போ இந்த மூணு நம்பரையும் நம்ம கௌபா என்ன பண்ணுவார்? நம்மளுக்காக கூட்டி கொடுப்பாரு. இப்போ கூட்டினா நானூ நானூறும் முந்நூறும் எவ்வளோ? எழுநூறு. சரிங்களா? இப்போ நாற்பதும் முப்பதும் எவ்வளோ? எழுபது. அப்போ எழுநூற்றி எழுபது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாலாயிரத்தி முந்நூறும் எழுநூறும் எவ்வளோ? ஐயாயிரம் இல்லையா? இப்போது ஐயாயிரமும் இங்கே இருக்கிற எழுபதும் அங்கே இருக்கிற இருபதையும் கூட்டுங்க. அப்போ என்ன வரும்? ஐயாயிரத்தி தொண்ணூறு. சரிங்களா? இதுதான் தோராயமான கணக்கு. அதுவும் டென்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம எண்ணோட நம்ம சுற்றி வடைச்சா இதுதான் நம்மளுக்கு தோராயமான எண். ஆனால் நம்மளுக்கு துல்லியமான விடை என்னென்னா ஐயாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. எளிமையாக எப்படி கூட்டுறது அப்படிங்கிறத நான் மேற்க கார்டில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதை சொல்லியிருக்கேன். இந்த விடை பார்த்திங்கன்னா இது துல்லியமான விடை ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த துல்லியமான விடைக்கு மிக அருகில் எந்த விடை வந்து இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இது ரொம்ப அதிகமாக பக்கத்தில் இருக்குன்னா ஐயாயிரத்தி தொண்ணூறான டென்ஸ் நியரஸ்ட் டென்ஸ் தான் பக்கமாக இருக்குது. இதுதான் நம்மளுக்கு பயனுள்ளதான ஒரு விடையாக இருக்கும். பயனுள்ளதான தோ தோராயமான ஒரு எண்ணை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா அது நியரஸ்ட் டென்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லைங்களா? நான் ஒரு வினா கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போட்டு பார்த்து கமெண்ட்டில் போட்டு காமிங்க. சரிங்களா? உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதுக்கான விடையை நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங் my video.